பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஆன்மீக பாதையில் உங்களுடன் நான் இளங்கோ. இறைவனுடைய திருவருளாலே எல்லாரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்பி இந்த வீடியோக்குள்ளே போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நாம் முற்பிறவியில், அதாவது போன பிறவிகளில் எந்த விதமான பாவங்களையோ அல்லது புண்ணியங்களையோ செய்திருக்க வாய்ப்பு உள்ளதுன்னு பார்க்க போகிறோம். அதாவது ஒருத்தர் இந்த பாவம் தான் செஞ்சிருப்பார் அப்படின்னு நம்மளால் அறுதியாக அறுதியிட்டு கூற முடியாது. ஆனால் இந்த மாதிரியெல்லாம் பாவம் செஞ்சுருக்கலாம், இந்த மாதிரி புண்ணியம் செஞ்சுருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். அது எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், இப்போது கீழமை நீதிமன்றங்களில் வாதாடும் போது சுப்ரீம் கோர்ட்டு என்ன உத்தரவு கொடுத்துருக்காங்களோ அந்த உத்தரவுகளை மேற்கோளாக காட்டி வாதிடுவது உங்களுக்கே தெரியும். வழக்கறிஞர்கள் அப்படித்தான் வாதாடுவார்கள். மேலமை நீதிமன்றத்தில் இப்படி கொடுத்துருக்குறாங்க, அதனால் இவர் குற்றவாளி இல்லை, அந்த மாதிரி மேலே தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க, அதனால் இவர் குற்றவாளி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை போல் நம்முடைய புராண கதைகளிலே சொல்லப்பட்டிருக்கின்ற சில விஷயங்களை வைத்துக்கொண்டு நாம் முற்பிறவியிலே எந்த விதமான பாவங்களையோ அல்லது புண்ணியங்களையோ செய்திருக்கக்கூடும் அப்படிங்கிறத ஒரு அனுமானமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போது முதல்ல ஒரு விஷயம் தெளிவுபடுத்திடுவோம். இந்த ஆன்மீகம் அல்லது இந்த ஆன்மீக வழிகள் அப்படிங்கிறதோ அல்லது ஜாதகம் அப்படிங்கிறதோ மக்களை நல்வழிப்படுத்துவதற்காகவும் அவர்களை நம்பிக்கை ஏற்படுத்துவதற்காகவுமே, நம்பிக்கை கொடுப்பதற்காகவுமே தான் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிறதுல எனக்கு நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். உங்களுக்கு அவ்வளோதான், நீங்கள் போன பிறவியில் இவ்வளோ பாவம் செஞ்சிட்டீங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு, இதெல்லாம் நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறது ஒரு நல்ல ஆன்மீக வழியாக இருக்க முடியாது அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்குது. இப்போ நம்ம பார்க்கலாம். பஞ்சமா பாதகங்கள் என்று சொல்லக்கூடிய கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இது எல்லாமே நாம் யாரும் முற்பிறவியில் செய்யலை. அதை என்னால் அடித்து திருத்த சொல்ல முடியும். அதனால் அவ்வளோ பெரிய பாவங்களை நாம் சுமக்கலை. ஏன்னு சொன்னால், அந்த மாதிரி பஞ்சமா பாதகங்களை நாம் செய்திருந்தால் இந்த பிறவி நமக்கு மனித பிறவியாக அமைந்திருக்க முடியாது. அது தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. பாதகங்களை செய்தவர்களுக்கு மனித பிறவி கிடைப்பதில்லை. அப்போ மனித பிறவி கிடைச்சிருக்குன்னா அந்த மாதிரி ஒரு பெரிய பாவங்களை எல்லாம் நம்ம செய்யலை. ஏதோ சில பாவங்களை தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்சுருக்கிறோம். இதற்கு ஒரு ரெண்டு கதையில் என்ன சொல்லியிருக்கிறாங்கிற பார்ப்போம். இந்த நாடு பாரத நாடுன்னு அழைக்கப்படுது, உங்களுக்கே தெரியும். இந்த நாடு ஏன் பாரத நாடு பேர் இருந்துச்சுன்னு சொன்னால், பரதன் என்ற மன்னன் இந்த நாட்டை ஆண்டு வந்தான். பரதனும் அவனுடைய வம்சாவளியினரும் இந்த நாட்டை ஆண்டு வந்த காரணத்தினாலே நம்முடைய நாடு பாரத நாடு என்று அழைக்கப்படுகிறது. அந்த மன்னன் மிகவும் நல்ல முறையில் ஆட்சி செய்தான். அவன் என்ன செய்கிறான்னா, கடைசி காலத்தில் தன்னுடைய அரண்மனை எல்லாத்தையும் விட்டுட்டு ஆட்சி அரண்மனை எல்லாத்தையும் தன்னுடைய மகன்களிடத்தை கொடுத்து விட்டுட்டு தான் ஒரு காட்டுக்குள்ளே போய் இருந்து தவம் செய்கிறான். இறைவனை நோக்கி தன்னுடைய கடைசி காலத்தில் இறைவனை நோக்கி நம்ம தவம் செய்து ஒரு நல்ல வழியை பெறணும் அப்படிங்கிறக்காக காட்டுக்குள்ளே போய் தவம் செய்கிறான். அந்த காட்டில் அவன் ஒரு குடிசை மாதிரி ஒரு அமைப்பை அவனே ஏற்படுத்துகிறான். யாரை கொண்டு செய்யலை, அவனே அந்த இலை தழை கொடிகளை கொண்டு கட்டுகிறான். பிறகு அந்த காட்டில் இருந்து கொண்டு கிழங்கு வகைகளை அவனே தேடி பிடித்து உணவாக்கி கொள்கிறான். இப்படி ஒரு தவ வாழ்க்கையை வாழ்கிறான் இந்த பரதன். அங்கே ஒரு மான் வருது. அவனுக்கும் அந்த ஒரு மானுக்கும் ஒரு பற்று ஏற்படுகிறது. இங்கே தான் உங்களுடைய நம்ம பார்க்கணும். இவன் நாடு வேண்டாம், நகரம் வேண்டாம், ஆட்சி வேண்டாம், தன்னுடைய பிள்ளைகள் வேண்டாம், இந்த நாட்டு மக்கள் வேண்டாம் என்று எல்லா விதமான பற்றுகளையும் மறுத்துவிட்டு கானகத்துக்கு செல்கிறான். அங்கே கானகத்திலே இவனுக்கு வந்து ஒரு மான் கிடைக்கிறது. அது ஒரு பெரிய கதை, சுருக்கமாக பார்க்கலாம். அந்த மான் மீது இவனுக்கு ஒரு பாசம், ஒரு பற்று ஏற்படுகிறது. அதை வளர்க்குறான், அந்த மானை வளர்க்குறான். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை மாட்டிக்கிறான், பரிதாபத்தினாலே வளர்க்கிறான். அப்படி வளர்த்துட்டு வரும்போது இவனுடைய கடைசி காலம் நெருங்குகிறது. அப்போது தான் மரணப்படுக்கையில் இருக்கிறான் என்பதை அவன் உணர்ந்து கொள்கிறான். அப்போ பார்க்குறான், நினைக்கிற கடைசி நேரத்தில், ஐயோ நம்ம இறந்து போயிட்டோம்னா இந்த மான் அனாதையாகி போயிடுமே, இது யார் பார்த்துக்கிடுவா அப்படின்னு அவன் மனசை தோணுது. அப்படியே அவனுடைய உயிர் பிரியுது. இவன் அடுத்த பிறவியில் என்னவாக பிறக்கிறான்னு சொன்னால் மானாக பிறக்கிறான் அப்படின்னு அந்த புராண கதை சொல்லுது. ஏன்னா இவன் இறக்கும்போது இவனுடைய மனதிலே அந்த மானை பற்றிய நினைவுகள் இருந்த காரணத்தினாலே அவன் மானாகவே பிறக்கிறான். இதே இது இன்னொரு கதையை பாருங்கள். ஒரு அஜாமிலன் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கிறான். அஜாமிலன் அவன் ஒரு அந்தணன். செய்யக்கூடாததெல்லாம் வாழ்க்கையில் செஞ்சிட்டான். கடைசி வரைக்கும் அவன் திருந்தவே இல்லை, செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். அவன் வாழ்க்கையில் செஞ்ச ஒரு நல்ல ஒரு விஷயம் என்ன, அவனுடைய மகனுக்கு நாராயணன் பேர் வைக்கிறான். இவனுக்கும் மரண நேரம் நெருங்கி விட்டது. படுத்திருக்கிறான். யமதூதர்கள் வருகிறார்கள். அப்போ இவன் தன் மகனை அழைப்பதற்காக நாராயணா என்று சொல்லுகிறான். அப்போ அவனுக்கு உயிர் பிரிஞ்சிருது. இவனுக்கு மறுபிறவி இல்லாத நிலை ஏற்படுகிறது அப்படின்னு புராணம் சொல்லுது. இப்போ யோசனை பண்ணி பாருங்கள். அந்த மண்ணை எல்லாத்தையும் திறந்துட்டு நல்ல வழியிலே வாழ்ந்தான், நல்ல வழியிலே இருந்தான். ஆனால் கடைசி நிமிடத்தில் அவனுக்கு இறை சிந்தனை என்ற ஒன்று இல்லாமல் போனது. மனித பிறவியும் அவனுக்கு கிடைக்கல, மானாக பிறக்கிறான். இவன் பாருங்க, கடைசி நேரத்தில் செய்கிற பாவத்தெல்லாம் செஞ்சுட்டு கடைசி நேரத்தில் நாராயணா என்று இறைவனுடைய திருநாமத்தை சொல்லிவிடுகிறான். இப்போ நாராயணவா சொன்னாலும் சரி, நமச்சிவாய் என்று சொன்னாலும் சரி, முருகா என்று சொன்னாலும் சரி, இறைவனுடைய திருநாமத்தை உச்சரிக்கின்ற பொழுது செய்கின்ற பாவங்கள் எல்லாம் அந்த நொடியிலே கரைந்து விடுகின்றன. இவன் உருகி பிரிகின்றது, பிறவா நிலையை அடைகிறான். இப்போ நம்ம யோசனை பண்ணி பாருங்கள், நாம் கடைசி நேரத்தில் போன பிறவியில் என்ன பண்ணியிருப்போம்?
பரதனைப் போல நாம் கடைசி நேரத்தில் வேறு எவரை பற்றியும் சிந்தித்திருக்க முடியாது. ஏன்னா நமக்கு மனித பிறவி கிடைச்சிருக்காது. இந்த அஜாமிலனை போல நாம் செய்திருக்கவும் முடியாது. ஏன்னா நமக்கு ஒரு பிறவி கிடச்சிருக்கு, அவன் பிறவி இல்லாத நிலைக்கு போயிட்டான். அப்போ கடைசி நேரத்தில் நாம் இறைவனை பற்றிய சிந்தனை இல்லாமல் போயிடுச்சு. இந்த இரண்டுக்கும் நடுவேயான ஒரு நிலையிலே நம்முடைய இறுதி காலம் என்ற ஒன்று அமைந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு புண்ணியம் செய்த காலத்தினால தான் நமக்கு மனித பிறவி கிடச்சிருக்கு. இப்போ நம்ம என்ன புண்ணியம் செஞ்சிட்டோம்னு பார்த்துட்டோம். என்ன விதமான பாவ காரியங்களை செய்திருக்க முடியும்? இப்போது இந்த மான் என்ன செய்யுதுன்னா, மானா பிறந்தவன் முனிவர்கள் இருக்கக்கூடிய அந்த தவம் செய்யக்கூடிய வேள்வி செய்யக்கூடிய இடங்களிலே அந்த பர்ணசாலையிலே சுற்றி சுற்றி வருகிறது. அவர்கள் செய்யக்கூடிய அந்த மந்திரங்கள், சொல்லக்கூடிய மந்திரங்களை கேட்டு கேட்டு இது புண்ணியம் பெறுகிறது. இந்த மான் அடுத்த பிறவியிலே அகிரணியான மான் மீண்டும் மனித பிறவி எடுக்கிறது. ஜடாபரதன் என்ற மனிதனாக அது பிறக்கிறான். இப்போ ஒரு மான் ஒரு அகிரிணை உயர்தினி மனித பிறவியாக பிறக்கின்ற பொழுது அது அதால் செய்ய முடிந்த சில இறை கைங்கரியங்களை செய்திருக்கிறது. எனவே அது மனித பிறவி பெற்றுவிட்டது. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? நாம் மனித பிறவியில் இருக்கிறோம். போன பிறவியில் சில புண்ணியங்கள் இறை சிந்தனையோடு செய்திருக்கிற காரணத்தினாலே நமக்கு மனித பிறவி கிடைச்சிருக்கு. நாம் எந்த விதமான புண்ணியங்களை செய்திருக்கிறோங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்காங்க. இப்போ எந்த விதமான பாவங்களை செய்திருக்கலாம்? இப்போது மாண்டவிய மகரிஷின்னு ஒருத்தர் இருந்தார். இந்த மகரிஷி காட்டில் தவம் செய்கிறாரு. அப்போது காட்டில் அமைதியாக இருக்க நல்ல தவ முனிவர், தவங்கள் நிறைய செய்தவர் மகரிஷி. இப்போ இவர் என்ன ஆகுதுன்னா, அந்த சாலவ தேசத்தில் இருக்கக்கூடிய மன்னனுடைய அரண்மனையிலிருந்து சில பொருட்கள் களவாடி கொண்டு கள்வர்கள் ஓடி வருகிறார்கள். அவர்களை துரத்தி கொண்டு அரண்மனை காவலாளிகளும் வருகிறார்கள். இந்த திருடர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, திருடர்கள் என்று சொல்வது இப்பொழுது புராணங்களை சொல்வது கள்வர்கள் தான் சொல்கிறாங்க. அந்த கள்வர்கள் ஓடி வந்து இந்த முனிவருடைய ஆசிரமத்துக்குள்ளே பதுங்கிக் கொள்கிறார்கள். இந்த காவலாளிகள் அவர்களை பிடித்து கொண்டு செல்கிறார்கள். இந்த மாண்டவிய மகரிஷியும் பிடித்து கொண்டு செல்கிறார்கள். மன்னன் முன்னால் நிறுத்தும்போது மன்னன் சற்றும் ஆராயாமல் அந்த திருடர்களுக்கு மரண தண்டனை வழங்கி விடுகிறான். இந்த முனிவரை இவர் இது போன்ற கள்வர் குழுக்களை எல்லாம் வைத்திருக்கக்கூடும் அப்படிங்கிற நம்பி இவர்தான் இவர்களுக்கு ஒரு இந்த திருடர்களுக்கெல்லாம், இந்த கள்வர்களுக்கெல்லாம், இந்த குழுக்களுக்கெல்லாம் இவர் தான் மத குருவாக இருக்கிறார் அப்படின்னு நினச்சி இவர் தூக்கி கழுவில் ஏற்றுருங்க அப்படின்ட்டான். இவரை கழுவில் தொங்க விடப்படுகிறார் மாண்டவிய மகரிஷி. இவரை என்ன செய்கிறாங்க, இவர் வேறு யாராவது தேடி வர்றாங்களான்னு பார்க்கறதுக்காக சில காவலாளிகளையும் இரவு நேரத்தில் அவரை பார்த்துக்கிறதுக்கு கண்காணிக்கிறதுக்காக வைத்திருக்கிறார். இப்போது மேலே இருந்து வானத்திலிருந்து சப்த ரிஷிகள் வருகிறார்கள். அவர்கள் பார்க்கிறார்கள், மாண்டவிய மகரிஷி கழுவில் தொங்க விடப்பட்டிருக்கிறார். அவர்கள் பரிதவித்து போகிறார்கள். அவர் கீழே இறங்கி வந்து, மகரிஷியை என்ன உங்களுக்கு அந்த நிலைமைன்னு கேட்குறாங்க. நீங்கள் நினச்சிருந்தா அவங்கள சபிச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை நான் உங்களுக்காக நாங்கள் சபிக்கட்டுமா அப்படின்னு கேட்குறார். அப்போது அவர் சொல்கிறார், வேண்டாம் வேண்டாம், இது என்னுடைய வினையின் பயன், நான் இதை அனுபவிச்சுட்டு போகிறேன், நீங்கள் அமைதியாக போங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை கேட்டுக்கிட்டு இருந்த காவலாளிகள் போய் மன்னன்ட்ட சொன்ன உடனே மன்னன் பரிதவிச்சு போகிறான். உடனே அவன் வந்து என்ன செய்கிறான்னா மன்னிப்பு கேட்டு மகரிஷிட்ட மன்னிப்பு கேட்குறான். இதற்கு இடையில ஒரு நிகழ்ச்சி என்னென்னா, இவர் கழுவில் ஏற்றும்போது இவருடைய நெஞ்சிலே அந்த கழு மரம் இருக்கிறது அல்லவா, அந்த கழு மரத்துக்கும் இவருடைய நெஞ்சுக்கும் இடையில ஒரு பெரிய ஆணி ஒன்று அடிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நிலையை நிறுத்துறதுக்காக. இப்போது ஆணி அடித்து நிலையில் இருக்கிறாரு. மன்னன் வந்து கேட்குறான், ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அவரை கழுவிருந்து இறக்குறான். இறக்கும்போது இந்த ஆணியை எடுக்கணும். இப்போ ஆணி எடுக்கும்போது இந்த மகரிஷி சொல்கிறாரு, இந்த ஆணியை ஒரு விரற்கடை அளவுக்கு நீங்கள் விட்டுட்டு அறுத்து எடுத்துருங்கன்றார். அப்போ அதே மாதிரி மகரிஷி சொன்ன மாதிரி அறுத்து எடுத்துடுறான். மகரிஷி அப்படியே அந்த ஆணியோடு வர்றாரு. அதுக்கு அவர் என்ன சொல்கிற விளக்கம் சொல்கிறாருன்னா, நான் இறைவனுக்காக மலர்களை கொய்வேன் அல்லவா, பூக்களை கொய்வேன். அப்போ அந்த பூக்குடலை, பூக்கூடை இருக்கு இல்லையா, அந்த பூக்குடலையை ஒரு கையில் வச்சுக்கிட்டு இன்னொரு கையால் எனக்கு பூ பறிப்பது என்பது சிரமமான காரியமாக இருக்கிறது. இந்த பூக்குடலையை இந்த ஆணியில் மாட்டிக்கிட்டேன்னா ரெண்டு கையிலையும் பூ பறிச்சிருவேன், அதனால் இந்த ஆணி இருக்கட்டும்னு சொல்கிறார். இங்கே சொல்லும்போது அவர் ஒரு விஷயத்தை சொல்கிறார், அதை கவனிக்கணும். என்னென்னா, இறைவனுக்கு நாம் மலர்களை கொண்டு மலர் மாலைகளையோ மலர்களையோ கொண்டு சமர்ப்பிக்கும் பொழுது அந்த மலர்களை நமது இடுப்புக்கு கீழே சுமந்து செல்லக்கூடாது. அதை ஒரு பையில் போட்டு நம்ம கையில் பிடிச்சிட்டு கொண்டு போகக்கூடாது. இறைவனுக்கு சமர்ப்பிக்க வேண்டிய மலர்கள் யாவுமே நம்முடைய இடுப்புக்கு மேல் பகுதியிலே இந்த மாதிரி தான் கொண்டுட்டு போகணும். இதைத்தான் மகரிஷியோட கதையில் நாம் தெரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அதையும் இங்கே பதிவு பண்ணிடலான்னு பார்த்துட்டேன். இப்போது மகரிஷி அங்கேருந்து கிளம்புறாரு. சில காலத்துக்கு பிறகு அறக்கடவுளை பார்க்கிறார். அறக்கடவுள் யமதர்மராஜன். அறக்கடவுள்கிட்ட கேட்கிறார், நான் என்ன பாவம் செய்தேன், இந்த மாதிரி ஒரு ஆணியை என் நெஞ்சிலே சுமந்து கொண்டே திரிகிறேனே, என்ன பாவம் செய்தேன்னு கேட்கிறார். அப்போது அவர் அறக்கடவுளாகிய யமதர்மன் சொல்கிறான், நீங்கள் முற்பிறவியிலே சிறுவனாக இருக்கும்பொழுது இந்த அது என்ன தும்பி தும்பி சொல்லுவோம் இல்லையா, அந்த பூச்சி தும்பி, இந்த தும்பியின் இறகை ஒடித்து அதன் வாலிலே ஒரு முல்லை சொருகி நீங்கள் விளையாடினீர்கள். அதனுடைய பலனாகத்தான் அந்த முள்ளானது இன்று உங்களுக்கு ஒரு ஆணியாக உள்ளே செலுத்தப்பட்டிருக்கிறது சொல்கிறார். அப்போது அவர் அதுக்கப்புறம் யமதர்மன் சபிக்கிறார், அவர் விதுரனாக பிறக்கிறார், அதெல்லாம் வேறு. இப்போ தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் என்னென்னா, முற்பிறவியில் இவர் வந்து ஒரு தும்பிக்கு ஒரு முல்லை செடி இருக்கிறார், துன்புறுத்தி இருக்கிறார். இப்போ சில கதைகள், இதே மாண்டவியோட கதைகளை சில கதைகளை பார்க்கும்போது அந்த பிறவிலே சிறுவனாக இருக்கும்போது இப்படி செய்தார் சொல்லுது. சில கதைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, போன பிறவியில் இப்படி நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் நம்முடைய பேச்சுக்காக போன பிறவியில் நடந்ததாக எடுத்துக்கொள்வோம். அப்போ அவருடைய முற்பிறவியில் அவர் செய்த வினை இப்பொழுது அவருக்கு இந்த மாதிரி ஒரு துன்பத்தையும் கழுமரத்திலே தொங்கக்கூடிய ஒரு நிலையையும் கொடுத்து விட்டது. அப்போ என்ன விதமான பாவம் செய்திருக்காருன்னு பார்த்துக்கோங்க. நாம் அந்த மாதிரி ஏதாவது பாவம் செஞ்சுருக்கோமா, இல்லை நமக்கு அந்த மாதிரி இப்போ கர்ம வினைகளை அனுபவிக்கிறோமா? இல்லை. அப்போது அதை விட சிறிய பாவங்களைத்தான் நாம் செய்திருக்க முடியும்.
புரியுதுங்களா? இப்போது இந்த மான் வந்து அடுத்த பிறவியில் என்ன செய்யுதுன்னா மனிதனாக பிறந்துட்ட சொல்லிட்டோம். இப்போ போன பிறவியிலே நாம் ஒரு அகிரணியாக இருந்திருந்தால் ஏதோ சில இறை கைங்கரியங்களை செய்ததுனாலே நமக்கு மனித பிறவி கிடைத்திருக்கிறது. நாம் புண்ணியம் செஞ்சிருக்கிறோம். பாவம்ங்கிறது மாண்டவிய மகரிஷியினுடைய கதையைப் போல ஏதோ சில பாவங்களை செய்திருக்கிறோம். அதை மனதாலோ அல்லது செயலாலோ செய்திருக்கிறோம். மனதால் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பரதன் செய்தது. அவன் மனதால் நல்ல விஷயங்களை செய்தான். ஆனால் மனதால் இறை சிந்தனையை அந்த ஒரு நொடி பொழுது விட்டுவிட்ட காரணத்தினாலே அவனுக்கு மனித பிறவி கிடைக்காம போச்சு, வேறு பிறவி கிடைச்சிருச்சு. இப்போ நமக்கு அப்படி இல்லை. நாம் ஏதோ நல்ல விஷயங்களை செய்திருக்கிறோம், சில தீய செயல்களை செய்திருக்கிறோம். அந்த செயல்கள் நாம் தெரிஞ்சோ தெரியாமலோ அல்லது இது பாவம் தரும், நமக்கு இது வினையாக வந்து சேரும் என்பதை நாம் எதிர்பார்க்காமலோ இதை கடந்து சென்று சென்று செய்து விடுகிறோம். இன்றைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நான் சொல்கிறேன், இப்போ போன பிறவிங்கிறத ஒரு மனிதனுக்கு எப்போங்க இருக்கும்? ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய பழைய பிறவி இருக்கும். அப்போ அந்த 100 வருஷத்துக்கு முன்னாடி நான் மனிதனாக இருந்திருந்தால் என்ன செஞ்சுருப்பேன் அப்படின்னா, என்னுடைய வாழ்க்கை கிராமப்புறங்களிலே இருந்திருக்கும். அப்போ கிராமத்தில் இருந்தால் நான் கால்நடைகள் வளர்த்துட்டு இருந்திருப்பேன், ஆடு மாடு கோழியெல்லாம் என் வீட்டில் இருந்திருக்கும், வயலுக்கு போயிருப்பேன், வேலை செஞ்சுருப்பேன். இதுதானே என்னுடைய வாழ்க்கை முறையாக இருந்திருக்கும். ஒரு அனுமானம் தான் நான் சொல்கிறது, ஒரு அனுமானம். இப்போ அந்த மாதிரி நான் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது நான் என்னென்ன பாவங்களை செய்திருக்கக்கூடும்? இந்த பசுமாடுக்கு பசிக்கும்போது நான் சாப்பாடு போடாமல் இருந்திருக்கலாம், புல் எடுத்து போடாமல் இருந்திருக்கலாம், அல்லது தவிக்கும்போது தண்ணீர் கொடுக்காமல் வச்சுருக்கலாம், அல்லது இந்த ஆடு கோழிகள்லாம் இருக்கு இல்லையா, இதையெல்லாம் நான் கொன்று சமைத்து கூட ஏதாவது செஞ்சு தொலைச்சிருக்கலாம். இந்த மாதிரி நான் பாவங்களை பண்ணியிருக்கலாம். இது அன்றைய நடைமுறையில் இது மனிதர்களால் ஒத்துக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயமாகத்தான் இருந்தது. ஆனால் ஆண்டவனுடைய கணக்கில் இது தவறு, இது வினை, இது பாவம். இன்றைக்கும் அதே இந்த பிறவியில் நாம் சில விஷயங்களை எல்லாரும் செய்கிறாங்களே அப்படி நம்ம செஞ்சுட்டு போகிறோம். ஆனால் இது பாவம்தான் என்பது ஆண்டவன் தீர்க்கமாக சொல்லுகிறான். இது வினை, இதுக்கு அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிறது தான் ஆண்டவனுடைய கணக்கு. அப்போது போன பிறவியில் நாம் என்னென்ன செஞ்சிருந்தோமோ அல்லது செய்வதற்கு வாய்ப்பு இருக்கோ அதையெல்லாம் திருத்திக் கொள்வதற்காக நமக்கு ஒரு வாய்ப்பாக இந்த மனித பிறவியை ஆண்டவன் கொடுத்துருக்கிறான். எவ்வளோ பெரிய விஷயம். அப்போது அதே தவறுகளை நான் இப்பவும் செய்யாமல் இருந்தால் நமக்கு இன்னும் ஒரு நல்ல நிலை வரும். நம்முடைய இளமை காலத்திலே நாம் மிகவும் கஷ்டப்பட்டிருந்தோம்னா நம்முடைய பிற்பகுதி, வாழ்க்கை பிற்பகுதியில் அந்த வினைகளை யாவும் தீர்ந்து நல்ல வாழ்க்கை அமையும். அல்லது நமக்கு அடுத்து நல்ல பிறவி அமையும். இது எப்படின்னா, இப்போ கரண்ட்டு போயிடுச்சு வீட்டில், கரண்ட்டு போய் ஒரு கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் வருது. அது அரை மணி நேரம் கழிச்சு வருமோ அல்லது ஒரு மணி நேரம் கழிச்சு வருமோ எனக்கு தெரியாது. ஆனால் அந்த கரண்ட்டு போன உடனே எனக்கு அவ்வளோ வேர்க்குது, வீட்டில் ஒரு வேலையும் ஓட மாட்டேங்குது, டிவி பார்க்க முடியல, ஃப்ரிட்ஜு ஓட மாட்டேங்குது, கிரைண்டர் ஓட மாட்டேங்குது, மிக்சி பண்ண முடியல, எல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வேர்த்து வேர்த்து ஊற்றுது, ரொம்ப கஷ்டம். அப்போ நமக்கு என்ன நம்பிக்கை? கரண்ட் வந்து விடும் என்ற ஒரு நம்பிக்கை. கரண்ட் வரும், வந்து இதெல்லாம் சரியாகும். அதே போல தான் நாம் செய்த இந்த வினைகள் சில காலம் நம்மை கஷ்டப்படுத்தும். கரண்ட் எப்போ வரும்? ஒரு மணி நேரம் கழிச்சு வருமா? 2 மணி நேரம் கழிச்சு வருமா? ஒரு நாள் கழிச்சு வருமா? தெரியாது. ஆனால் வரும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதே போலத்தான் இந்த வினைகள் எல்லாம், நான் செய்த போன பிறவியில் செய்த வினைகள் எல்லாம் என்னை இந்த பிறவியிலே வருத்தத்துக்கு உள்ளாக்கினாலும் துன்பத்துக்கு உள்ளாக்கினாலும் இதற்கு ஒரு விடிவு காலம் என்ற ஒன்று உண்டு அப்படிங்கிற நம்பிக்கையை நம்ம இறைவன் மேலே வைக்கணும். கரண்ட் எப்போ வரும் தெரியாது, ஆனால் வரும். அதே போல் இறைவனுடைய அருளும் நமக்கு கிடைக்கும். அதற்காக நாம் போன பிறவியிலே செய்திருக்கக்கூடும் சொன்னமே, இதே பாவங்களை இந்த பிறவியிலும் தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தோமே ஆனால் நமக்கு மன்னிப்பு என்பது கிடைப்பது மிகவும் அரிதான ஒன்றாகத்தான் இருக்கும். மன்னிப்பு கிடைக்குமான்னு தெரியல. நாம தான் சிந்திச்சுக்கணும். என்னென்ன இருக்குது, மனதால் யாருக்கும் துன்பம் செய்ய வேண்டாம், உடலால் யாருக்கும் துன்பம் செய்ய வேண்டாம். மனதால் நல்ல செயல்களை, நல்ல சிந்தனைகளை செய்ய வேண்டும். உடலால் நல்ல செயல்களை செய்ய வேண்டும். இறைவன் மீது எப்பொழுதும் அன்பு செலுத்த வேண்டும். இறைவனுடைய திருநாமங்களை நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் உச்சரித்து கொண்டே இருக்கும் நம்மால் முடியுமானால் நமக்கு ஒரு நல்ல பலன் உள்ள ஒரு பிறவியாக அமையும். அப்போ இதுதான் நான் சொல்ல வேண்டிய விஷயம். மனித பிறவி என்ற ஒன்றுதான் நம்முடைய தவறுகளை எல்லாம் திருத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு உள்ள ஒரு பிறவி. எனவே இந்த பிறவி நல்ல முறையில் பயன்படுத்தி நம்முடைய பழைய வினைகளை எல்லாம் கழித்து புதிய ஒரு வாழ்க்கைக்கான நல்ல வினைகளை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பும் வணக்கமும்.